அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு தமிழ் முதல் பருவத்திலேருந்து இயல் ஒன்றிலேருந்து இலக்கணம். இது நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். இப்போ குற்றியலுகரம் பார்க்கலாம், சரிங்களா? குற்றியலுகரம் அப்படிங்கிறத எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா, குறுமை கூட்டல் இயல் கூட்டல் உகரம். கு, சு, டு, து, பூரு ஆகிய ஆறு வல்லின உகரங்களும் சொல்லின் முதலிலும் இடையிலும் வரும்பொழுது முழுமையாக தன்னோட ஒரு மாத்திரை அளவாகவே ஒலிக்கும். ஆனால் சொல்லின் இறுதியில் வரும் அந்த சொல்லின் இறுதியில் இந்த உகரம் வரும்பொழுது தன்னோட மாத்திரை அளவிலிருந்து குறைந்து அரை மாத்திரை அளவே ஒலிக்கும். இவ்வாறு தனக்குரிய ஓசையில் குறைந்து ஒலிக்கும் உகரம் குற்றியலுகரம் எனப்படும். சரிங்களா? இப்போ எடுத்துக்காட்டு பாருங்க. குழந்தை, கு குழந்தை. நீங்கள் அந்த வேர்டு சொல்லி பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு. குழந்தை அழுத்தி தான் சொல்லுவோம். ஃபஸ்ட் லெட்டர் அண்டர்லைன் பண்ணியிருக்கு இல்லையா, அந்த லெட்டர் பாருங்கள், குழந்தை அப்படி தான் சொல்லுவோம். அதே மாதிரி வகுப்பு அப்படி தான் சொல்லுவோம். ஆனால் இப்போது லாஸ்ட்டாக வரும்போது இங்கே பாருங்கள், இங்கே வரும்போது பாக்கு சாஃப்டாக சொல்லுவோம் இல்லைங்களா? அப்போது அதோட மாத்திரை அளவு குறையுது அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? இப்போது குற்றியலுகரத்தோட வகைகள் பார்க்கலாம். குற்றியலுகரத்தின் வகைகள் எத்தனை வகைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு வகையாக பிரிச்சிருக்காங்க. நெடில் தொடர் குற்றியலுகரம், ஆயுத தொடர் குற்றியலுகரம், உயிர் தொடர் குற்றியலுகரம், வன் தொடர் குற்றியலுகரம், மென் தொடர் குற்றியலுகரம், இடைத்தொடர் குற்றியலுகரம். இப்படி ஆறு வகையாக பிரிச்சிருக்காங்க. சரி, நெடில் தொடர் குற்றியல் குற்றியலுகரம் தனி நெடிலை அடுத்து, அதாவது தனி நெடிலை தொடர்ந்து வரக்கூடிய குற்றியலுகரம் நெடில் தொடர் குற்றியலுகரம். சரிங்களா? இந்த தனி நெடில் இருக்கு இல்லைங்களா, இப்போ இந்த பா, மா, பா, கா இருக்கு இல்லையா, இந்த மாதிரி இந்த நெடிலை தொடர்ந்து வரக்கூடிய குற்றியலுகரம் நெடில் தொடர் குற்றியலுகரம். சரிங்களா? இது ஈரெழுத்து சொற்களாக மட்டுமே அமையும். சரியா? ரெண்டு எழுத்துல தான் இருக்கும். நிறைய இப்போ பா பாகு இருக்கு இல்லைங்களா, இப்போ பாக்குன்னு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ பாக்குன்னு வந்துருச்சு அப்படின்னா அது வன் தொடர் குற்றியலுகரமாக மாறிடும். கசட தபர வல்லினம் இருக்கு இல்லைங்களா, அப்போது வன் தொடர் குற்றியலுகரமாக மாறிடும். சரிங்களா? அப்போது இது ஈரெழுத்து சொற்களாக மட்டுமே அமையும். சரிங்களா? அதுக்கு அடுத்தது செகண்டு ஆயுத தொடர் குற்றியலுகரம். இது செம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஆயுத எழுத்தை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம். ஆயுத தொடர் குற்றியலுகரம் எப்படி? ஆயுத எழுத்தை தொடர்ந்து கூ, நம்ம என்னென்ன சொல்லியிருந்தோம்? கு, சு, டு, து, பு, ரு. கசட தபரன்னு படிப்போம் இல்லைங்களா? அந்த கசட தபர வல்லின எழுத்துக்கள் இல்லைங்களா? இங்கே பாருங்க, இந்த ஆயுத ஆயுத எழுத்தை அடுத்து வரக்கூடிய இந்த எழுத்துக்கள் வந்துருச்சு அப்படின்னா அது ஆயுத தொடர் குற்றியலுகரம். அதுக்கு அடுத்தது உயிர் தொடர் பார்க்கலாம். தனி நெடில் அல்லாத உயிர்மெய் எழுத்தை தொடர்ந்து வரும். தனி நெடிலா இருக்கக்கூடாது, சரிங்களா? நெடிலா இல்லாத உயிர்மெய் எழுத்தை தொடர்ந்து வரக்கூடிய குற்றியலுகரம். இப்போ இதை பிரிக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். இரு கூட்டல் ஆ, இது உயிர் எழுத்து தானே இல்லைங்களா? இரு கூட்டல் ஆ, ஆ அப்படிங்கிறது உயிர் எழுத்து இல்லைங்களா? இதுக்கு இதை பாருங்க, இதை தொடர்ந்து வரக்கூடிய கூ, சூடு, தூ, பூரு இதெல்லாமே தனி நெடில் அல்லாத உயிர்மெய் எழுத்தை தொடர்ந்து வரக்கூடிய, இங்கெல்லாம் ரா அதெல்லாம் வரக்கூடாது இல்லைங்களா? நெடிலா இருக்கக்கூடாது. தொடர்ந்து வரக்கூடிய குற்றியலுகரம் உயிர் தொடர் குற்றியலுகரம் எனப்படும். சரிங்களா? இது இது இதுதான் மெயினிங்க. இந்த எழுத்து வந்துட்டு நெடிலா இருக்கக்கூடாது, சரிங்களா? குறிலா இருக்கணும். ஓகேவா? அடுத்தது பாரு, வன்தொடர் குற்றியலுகரம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே இங்கே பார்த்தோம் இல்லைங்களா? பாகு அந்த மாதிரி வல்லின கசட தபர மெய் எழுத்துக்களை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் வன்தொடர் குற்றியலுகரம். இங்கே பாருங்க, கசட தபர இது வந்துருச்சு அப்படின்னாக்கா இடையில அதுக்கு அடுத்து வரக்கூடியது நம்ம அந்த ஏற்கனவே சொன்னோம் இல்லைங்களா? கு, சு, டு, து, பு, ரு இல்லைங்களா? இந்த எழுத்துக்களுக்கு முன்னாடி இந்த மாதிரி கசட தபர அதே மாதிரி வந்துருச்சு அப்படின்னாக்கா அது வன்தொடர் குற்றியலுகரம். மென்தொடர் குற்றியலுகரம் ஞங்கன நமன இதே மாதிரி தான் இதுவும், சரிங்களா? ஞங்கன நமன வரணும். ஓகேவா? அதை தொடர்ந்து வரக்கூடிய குற்றியலுகரம் மென்தொடர் குற்றியலுகரம். அடுத்தது இடைத்தொடர் குற்றியலுகரம். எரள வழல இல்லைங்களா? இது ஈஸி தான். வல்லினம் மெல்லினம் இடையினம். இந்த சொன்னோம் இல்லைங்களா? இந்த எழுத்துக்கு பின்னாடி முன்னாடி இந்த மாதிரி எரள வழல வந்துச்சுன்னா அது இடைத்தொடர் குற்றியலுகரம். சரிங்களா?
இப்போது புக் பேக் போயிடலாம். சரிங்களா? கீழ்காணும் சொற்களை குற்றியலுகர வகையின் அடிப்படையில் வகைப்படுத்துக. இதை நீங்களே தான் பண்ணணும். இருந்தாலும் நான் இங்கே எழுதியிருக்கேன், பரவாயில்ல பார்த்துக்கோங்க. எது எது நெடில் இதில் வர்றது, எது எது நெடில் தொடர், எது ஆயுத தொடர், எது உயிர் தொடர், எது வன் தொடர், எது மென் தொடர், எது இடைத்தொடர். இதை நீங்கள் பார்க்காம நீங்கள் எழுதிடுங்க. சரிங்களா? இதில் பொருந்தாத சொற்களை எடுத்து எழுதுக. சரிங்களா? இதையும் பாருங்கள், இதான் இதோட ஆன்சர், பார்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது குற்றியலுகரம் என்னும் சொல்லை பிரித்து விளக்கம் தருக. இதோட ஆன்சர் இதோ இருக்கு பாருங்க. குழந்தை, பாக்கு, வகுப்பு ஆகிய சொற்களை சொல்லி பாருங்கள் இருக்கா? இதுலேருந்து இது வரைக்கும். சரிங்களா? அடுத்தது பாருங்க, செகண்ட் கொஸ்டின், குற்றியலிகரம் என்றால் என்ன? அதோட ஆன்சர் பாருங்க. இது இருக்குங்களா? குற்றியலிகரம் வரகு குட்டல் யாது, இதுலேருந்து குற்றியலிகரம் இது வரைக்கும் செகண்ட் கொஸ்டினோட ஆன்சர். அடுத்தது பாருங்க, கொடுக்கப்பட்டுள்ள வினாக்களுக்கு ஏற்ப தொடரில் அழுத்தம் தர வேண்டிய சொற்களை எடுத்து எழுதுக. கோதை கவிதையை படித்தாள். இதில் வினா கோதை எதை படித்தாள் அப்படின்னும் போது எங்கே அழுத்தம் தரணும் அப்படின்னா கவிதையை. சரிங்களா? கவிதையை யார் படித்தது யார் அப்படின்னா கோதை படித்தாள். கோதை கவிதையை என்ன செய்தாள் அப்படின்னா படித்தாள். சரிங்களா? இது நீங்களே தான் பண்ணணும், பரவாயில்ல. அதுக்கடுத்தது பார், திணை இரண்டு வகைப்படும். ஒன்று உயர்திணை, இன்னொன்று அக்ரிணை. ஆறு அறிவுடைய மனிதர்களை உயர்திணை அப்படின்னு சொல்லுவோம். பறவைகள், விலங்கினங்கள், தாவரங்கள் மற்றும் உயிரற்ற பொருட்களை அக்ரிணை அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்க, ஒரு பெண் வீணை மீட்டிட்டு இருக்காங்க, இது உயர்திணை. இப்போ பஸ் இருக்கா, அது அக்ரிணை. ஒரு அதே மாதிரி ஒரு பெண் பூ தொடுத்துட்டு இருக்காங்க, அதுவும் உயர்திணை தான். அடுத்தது பாருங்க, கீழ்காணும் சொற்களை உயர்திணை அக்ரிணை என வகைப்படுத்துக. வயல், முகிலன், குதிரை, கயல்விழி, தலைவி, கடல், ஆசிரியர், புத்தகம், சுரதா, மரம். இதெல்லாம் கொடுத்துட்டாங்க. இதை நீங்கள் உயர்திணையா அக்ரிணையா அப்படின்னு நீங்கள் பிரித்து பார்க்கணும். அடுத்தது பாருங்க, தொகை சொற்களை விரித்து எழுதுக. இருதிணை அப்படின்னா உயர்திணை அக்ரிணை. முக்கணி மா பலா வாழை. முத்தமிழ் இயல் இசை நாடகம். நாற்றிசை கிழக்கு மேற்கு தெற்கு வடக்கு. ஐவகை நிலம் குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை. அறுசுவை இனிப்பு கசப்பு புளிப்பு காரப்பு உவர்ப்பு துவர்ப்பு. அதுக்கு அடுத்தது இந்த கட்டத்தில் எழுத்துக்களை மாற்றி மேலிருந்து கீழாகவும் இடமிருந்து வலமாகவும் எழுதுனா ஒரே சொல் வர மாதிரி கட்டங்களில் எழுதணும். அதுக்குரிய நமக்கு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அவங்களே ஒரு தடவை பண்ணியும் காமிச்சிருக்காங்க. இதை நீங்களே பண்ணுங்கள். ஆல்ரெடி நான் பண்ணிட்டேன், இருந்தாலும் நீங்கள் வேறு ஏதாவது போட்டு கூட ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது இரு பொருள் கொண்ட ஒரு சொல்லால் நிரப்புக. அரசுக்கு தவறாமல் வரி செலுத்த வேண்டும். ஏட்டில் எழுதுவது வரி வடிவம் இல்லைங்களா? ரெண்டு, அதாவது ஒரே ஒரு சொல்லுக்கு ரெண்டு பொருள், சரிங்களா? மழலை பேசும் மொழி அழகு, இனிமை தமிழ் மொழி எமது இல்லைங்களா? அது வந்துட்டு அவங்களோட மொழி தான் சொல்கிறாங்க, அது அழகு. இனிமை தமிழ் மொழி அப்படிங்கிறது நமது. அன்னை தந்தையின் கைப்பிடித்து குழந்தை நடை பழகும். அறிஞர் அண்ணாவின் சிறப்பு அவரு அவரது அடுக்குமொழி நடை. நீ அறிந்ததை பிறருக்கு சொல். எழுத்துகள் தொடர்ந்து நின்று பொருள் தருவது சொல். உழவர்கள் நாற்று நட வயலுக்கு செல்வர். குழந்தையை மெதுவாக நட என்போம். நீதிமன்றத்தில் தொடுப்பது வழக்கு. நீச்சத்தண்ணி குடி என்பது பேச்சு வழக்கு. அடுத்தது பாருங்க, கலைச்சொல் அறிவோம். ஊடகம் மீடியா, மொழியியல் லிங்குஸ்டிக்ஸ், ஒலியியல் ஃபோனாலஜி, இதழியல் ஜேர்னலிசம், பருவ இதழ் மேகசைன், பொம்மலாட்டம் பப்பட்ரி, எழுத்திலக்கணம் ஆர்த்தோகிராஃபி, உரையாடல் டயலாக். இதோட ஒரு இயல் ஃபஸ்ட் ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. திருப்பியும் சொல்கிறேன், நடத்த நடத்த படிச்சுக்கிட்டே இருங்க, சரிங்களா? நன்றிம்மா.